அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், துன்பம் போன்றவற்றின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 4/8/2024 அன்று இதை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வழிபாடாக தான் அமைய போகிறதுங்க. அதற்கு முன்னதாக தற்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது? பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்கள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த பதிவு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் முழு சுப கிரகமும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அதிக வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியும் குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக வழங்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி இருப்பதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சூரியன் அவருடன் இணைந்து வலுவாக சஞ்சரிக்கிறார். மேலும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இப்படி பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வந்தாலும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டங்கள் சிரமங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக இரண்டு வகையான தோஷங்கள் இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது கர்ம தோஷம். நாம் செய்த தவறுகள் பாவங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இருக்கலாங்க. நாம் தெரியாமல் செய்த தவறுகளாக கூட இருக்கலாம். அதனால் இது போன்ற ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டங்கள்ல சிக்கி தவிப்பதற்கான சூழல் உண்டு. மற்றொரு தோஷமாக பித்ரு தோஷம். இந்த பித்ரு கர்மா கடனை கழிக்காததன் மூலமாக கூட நம்மளுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான தோஷங்களும் சிரமங்களும் நம்மளை சூழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய ஆன்மா சரியான முறையில் இளைப்பாறுதல் சாந்தி அடையாமல் பல்வேறு வகையான வேதனைகளை சந்திக்கும் போது நம்மளுடைய வாழ்விலும் இயல்பாகவே அது போன்ற சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். இதை நிவர்த்தி செய்வதற்கு தான் 4/8/2024 வருகின்ற இந்த அமாவாசை திதி அமாவாசை வழிபாட்டு விரதத்தை சரியான முறையில் மேற்கொண்டால் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் பிதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நிகழ்வு வருகிறது. 12 ராசிக்காரர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இரு கிரக நிலைகளும் இணைவதால் ஏற்படக்கூடிய இந்த ஆடி அமாவாசை வழிபாடு என்பது சற்று கூடுதலான விசேஷமான ஒன்றாக உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வருடத்திற்கு 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் மிக சிறப்பானதாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளுக்கும் நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டையும் தர்ப்பணத்தையும் மிகவும் அவசியமாக கொடுக்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நம்மளுடைய மனதில் இயல்பாகவே ஒரு கேள்வி எழலாம். நாம் செய்த தவறுகளுக்காக நாம் பொறுப்பேற்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் நாம் முன்னோர்கள் செய்த அவர்களுக்கு அவர்கள் ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதற்கு ஏன் நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அதற்கு மிக முக்கியமான பதிலாக பார்க்கப்படுகிறது, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி என்பது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் நாம் இருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், நாம் வசிக்கக்கூடிய வீடு கட்டியிருக்கக்கூடிய இடமாக இருக்கலாம், சொத்துக்கள், நம்மளுடைய உடல், செல்வ வளங்கள், இவை அனைத்துமே நாம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த கொடையாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த கொடை செல்வ வளங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய நாம் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறாமல் சாந்தி அடையாமல் பல்வேறு வகையான சிரமங்களை மேற்கொள்ளும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நிச்சயமாக அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு மட்டுமல்லாது நம்மளுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல கஷ்டங்களும் மறையும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் ஒரு சந்தேகம் நம்மளுடைய மனதில் தோன்றலாம். நாம் இந்த தர்ப்பணத்தை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இதற்கான பலன் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். முன்னோர்கள் மறுபிறவி எடுத்து இந்த பிறவியில் அவர்கள் சந்திக்கக்கூடிய பல சிரமங்களை விடை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வழிபாடு அமையும். அது மட்டுமல்லாது நம்மளுடைய வாழ்விலும் மிக பெரிய அளவில் இது போன்ற பாதிப்புகளை விலக்குவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் நான் என்னுடைய வாழ்வில் இந்த பித்ரு கர்மத்தை, பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த ஆடி அமாவாசை அல்லது அமாவாசை விரதங்களை நான் கடைபிடிக்கவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு பெரும்பாலும் உதவி செய்கிறேன், பல்வேறு வகையான உதவிகளை செய்கிறேன். என்னுடைய வாழ்வில் நிறைய செல்வ வளங்களை குறித்து மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானங்களை மேற்கொள்கிறேன். அப்படி செய்தாலும் என்னுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்கள் துரத்துகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான தோஷமாக நிச்சயமாக பித்ரு தோஷம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
உலகிலேயே மிக பெரிய அளவில் தலை சிறந்த தானமாக நிச்சயமாக அன்னதானம் பார்க்கப்படுகிறது. அப்படி நீங்கள் செய்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய கர்ம தோஷத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை விட்டு விலகும். ஆனால் பித்ரு தோஷம் விலகாது. எனவேதான் இந்த பித்ரு கடனை கழிக்க வேண்டிய இந்த அமாவாசை திதி வழிபாடும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதை வழிபாட்டை மேற்கொள்வதற்கு அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி தர்ப்பணம் செய்துவிட்டு அன்றைய தினத்தில் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு அன்னதானத்தையும் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு அதிர்ஷ்டம் உண்டாகும். ஏனென்றால் பித்ரு தோஷமும் அங்கு நீங்கும். அதோடு மட்டுமல்லாது கர்ம தோஷமும் நீங்கும். அப்படி நீங்குவதால் ரெட்டிப்பு அதிர்ஷ்டம் உண்டாகும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் சந்தித்த பல கஷ்டங்கள் சிரமங்கள் உங்களை விட்டு விலகும் என்பது யதார்த்தமான உண்மை. இந்த அமாவாசை விரத வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் நிச்சயமாக தாய் தந்தை இல்லாதவர்கள் மேற்கொள்ளலாம். யார் மேற்கொள்ளக்கூடாது என்று பார்க்கும்போது தாய் தந்தை உயிருடன் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரர் இருந்தால் இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. மற்றபடி இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும், புதிதாக சுப நிகழ்வுகள் கைகூடும், தொழில் ரீதியாக சாதனை படைப்பதற்கான யோகமும் உருவாகும். அதற்கு முன்னதாக வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய 3ஆம் தேதி அன்று ஆடி பெருக்கு விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் பெருகுவதற்கான யோகம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக அட்சய திருதியை விட மிக மிக விமர்சையான தினமாக இந்த ஆடிப்பெருக்கு தினம் பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் தங்க நகை வாங்கலாங்க. பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் தங்க நகை சேரும். அதே போன்று புதிய கடை திறத்தல், புதிதாக ஏதேனும் பணியை துவங்குதல், வேலைக்கு சேருதல் போன்ற பணிகளை மேற்கொண்டாலும் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும். அதற்கு அடுத்த நாள் வருகின்ற இந்த ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதோடு ஏன் எதற்கு என்று தெரியாமல் இருந்த பல சங்கடங்கள் கஷ்டங்கள் நிச்சயமாக மறையும் என்பதில் சந்தேகமே இல்லை.